அன்பான உறவுகளுக்கு வணக்கங்க. செங்கதிரே தலை கவிழ்ந்ததே அந்த பாட்டு மியூசிக் தாங்க போட்டாங்க. அந்த காட்சி அமைப்பு அவ்வளவு அழகுங்க. ஆனால் ஆமாங்க, பெத்தா காவேரி மாதிரி ஒரு புள்ளைய பெக்கணுங்க. அப்படி தாங்க அந்த பொண்ணு அப்படியே ஆஃபீஸில் எல்லாத்தையும் அசால்ட்டாக முடிச்சுட்டு பிரச்சனைகளை தீர்த்துட்டு அப்படியே வருதுங்க. ஆனாலும் நம்ம நம்ம பிறந்ததும் பெற்றவங்களும் எப்படி இருக்காங்கன்னு அந்த ரூமில் வந்து பார்க்குற சீனு உண்மையிலே என் நெஞ்சு அப்படியே கலங்க அடிச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த சீனுக்கு அழுக வந்துச்சுங்க. அந்த மியூசிக்கோட பார்க்கையில் எல்லாருக்கும் எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு அப்படி இருந்துச்சான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனாலும் சும்மா சொல்லக்கூடாது, ஒரு வாரமாக கொஞ்ச நாளாகவே தாத்தாவை ரொம்ப தான் திட்டுனேன். ரொம்பன்னு இல்லை, காட்சிக்கு அவர் வந்து ரொம்ப சைலண்ட்டாக இருக்காருன்னு. ஆனால் இன்னைக்கு வந்து அதை தூக்கி சாப்பிட்டாரு. சாப்பாடை கொண்டு வந்து கொடுத்து நல்ல மனுஷன் தாயா மனுஷையா நின்றுட்டாயா அன்னைக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சாரதாவும் பார்த்தீங்கன்னா பாவமாகவே இருக்குது. அது உண்மையிலே கஷ்டமாக தாங்க இருக்குது. உண்மை அதாவது யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது. கொன் பொண்ணு கொடுத்தா அவங்க கொண்டா வீட்டில் போய் இருந்துக்கிட்டு என்ன சொல்கிறதுன்னு தெரியலங்க. அந்த சூழ்நிலையை அனுபவிக்கிறாங்க. கங்காவும் புருஷன் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மனுஷங்களோட கதைகளை தானங்க, மனித ஓட்டங்களை தானங்க கதையில் கொண்டு வராங்க. அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு இந்த சீன்லாம் பார்க்கையில. ஆ சரி, அதை விடுங்க. நம்ம தலைவன் தலைவி பார்த்துக்கங்களா, அது அதை விட கட்டுனா இப்படி ஒரு புருஷனை கட்டணுயா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தாங்க. அவ்வளோ அழகுங்க, என்ன சொல்கிறது போங்க. அப்படியே என்ன விலை அழகே உன்னை அப்படியே ரசிக்கணும்னு சொல்லணுங்க. பொண்டாட்டிக்காக புருஷன் மாஞ்சு மாஞ்சு செய்கிறதும் அப்படியே பொண்டாட்டி ம் அப்படின்னு சொன்னால் ஊஹுன்னு சொல்கிறதே இல்லை, ஊஹுன்னு சொன்னாலும் அதுக்கும் வேற மறுப்பே இல்லைங்க. அவ்வளோ அழகுங்க நம்ம தலைவர் பொண்டாட்டிக்காக பாடுபடுற அழகு விதம் வேற லெவல். இப்போ தாத்தா எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு வளகாப்பு பண்ணணும்னு சொல்லிடுறாங்க. ஆனால் சந்தோஷப்படுறாங்க நம்ம தலைவர். காவேரி வந்து வேணாங்கிற மாதிரி பார்க்குறாங்க. ஏன்னா அவங்க அம்மா வந்து நான் ஏதாவது பண்ணணும் பிள்ளைங்களுக்கு, அதனால வேணாம் அப்படிங்கிறாங்க. ஆனால் விஜய் இருந்துட்டு இல்லை நம்ம பண்ணியே தீரணும் ஆ ஆசைப்படுறாங்க, ப்ளீஸ் வாங்க நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி தாத்தா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. ரூமுக்கு வந்ததுக்கப்புறம் சாரதா எல்லோரும் பேசுகிறாங்களா, இல்லை தம்பி நாங்கள் ஏதாவது பண்ணணும்ல என் பிள்ளைக்குன்னு அப்படிங்கிறாங்க. என்னத்த பேசுகிறீங்க, நீங்கள் வேற நான் வேறையா, நீங்கள் என்ன பண்ண நினைக்கிறீங்களோ அதுக்கப்புறம் நான் செய்கிறேன். இல்லை தம்பி எனக்குன்னு ஒரு மனசு, என்னத்தை நான் உங்களை வந்து வேத்துமே நினைக்கல, நான் உங்களையும் என்னையெல்லாம் நான் ஒன்றா நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் பிரித்து பார்த்து தனியாக செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, எனக்கு கஷ்டமாக இருக்கத்த. ஐயோ தம்பி அப்படிலாம் இல்லை தம்பி, இல்லை அத்தை அப்படி தான் நீங்கள் நினைக்கிறீங்க, நான் அடித்து தான் சொல்லுவேன் ஐயோ அப்படிங்கிறாங்க. கங்கா வந்துட்டு இல்லை அம்மா சொல்கிறதும் சரிதான், ஐயோ உங்ககிட்ட இருந்தால் நான் ஒன்றும் சொல்ல போகிறது இல்லையே, அதைத்தான் நானும் சொல்கிறேன், எங்ககிட்ட இருந்து நீங்கள் வேணான்னு சொன்னால் அது வேற, எங்ககிட்ட இல்லாமல் இங்கே வந்து இருக்கிறதுனால தானோ அப்படின்னு ஒரு மனசு உறுத்தும், நாங்கள் ஏதாவது செய்யணும் என் பிள்ளைக்கு அப்படின்னா நான் வ ஒத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரிங்க அத்தை இப்போ என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறாங்க. நாங்கள் எங்கள் வீட்டுக்கு போகிறோம் அத்தை, நான் என்னத்தை இவ்வளோ உசுரை கொடுத்து நான் போராடிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் போயிட்டா என் பொண்டாட்டி சந்தோஷமா இருப்பான்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிற. அடப்பாவி, அப்போ உன் பொண்டாட்டி சந்தோஷத்துக்காக தான் எங்களையெல்லாம் இங்கே இருக்க வச்சிருக்கியா அப்படிங்கிற மாதிரி தான் கங்காவோட மைண்ட் வாய்ஸ் வந்திருக்கணும். ஆனாலும் அதை வெளி காமிச்சிக்கல. இதே பழைய கங்காவை இருந்தா அப்பா என்ன அப்போ உன் பொண்டாட்டிக்காகத்தான் எங்களை இருக்க வச்சிருக்கியா விஜய் அப்படின்னு இருக்கும். அது எப்படி ஆளு தெரியுமா? சோனமுத்தா கொஞ்சம் நஞ்சம் ஆட்டமாட ஆடுன அப்படிங்கிற மாதிரி கங்கா ஆடுன ஆட்டம், அதை விட அவ ஆத்தாக்காரி சாரதா இருக்கே அது ஆடுன ஆட்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. என்னடா இவ இப்போ தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சாரதாவை தூக்கி வச்சு பேசினாலே இப்போ இப்படி பேசுகிறான்னு நினைக்காதீங்க. அந்த சீனுக்கு அப்படி தாங்க வெறி வருதுங்க. நம்ம தலைவனை போட்டு அந்த காய்ச்சின காய்ச்சி அந்த நர்மதாவுக்கு ஃபங்க்ஷனுக்கு அப்படியே நெக்லஸ் கொண்டாந்து கொடுக்கல தூக்கி எறிகிற மாதிரி, நீ எதுவுமே தேவையில்லை. அந்த பேசுனதெல்லாம் இன்னும் என்னால் மறக்க முடியலங்க. அதே மாதிரி கங்கா பேசுனதையும் என்னால் மறக்க முடியலங்க. விஜயையும் காவேரி யாரெல்லாம் ஹேட் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்களோ அவங்களாம் எனக்கும் ஹேட்டு தாங்க. யாரெல்லாம் குளிர வச்சு பேசுகிறாங்களோ அவங்கள நான் குளிர வைப்பேங்க. அதாங்க எனக்கு உங்களுக்கும் அதே தான் வீக் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் நல்ல மனசு உள்ளவங்க. நல்ல மனசை யார் யார் நோகடிக்கிறாங்களோ நம்மளுக்கு அதை தானேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன கங்கானால ஒன்றும் சொல்ல முடியலை. அடுத்து நாங்கள் ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கிளம்ப பார்க்குறாங்க. இந்த குடும்பம் வேற எனக்கு கஷ்டமாக இருக்குது தம்பி, இது வேற இங்கே இருந்துட்டு உயிர் எடுக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அத்தை, அந்த குடும்பத்தை இந்த வீட்டை விட்டு போக சொல்லணும், போக சொல்லிட்டா நீங்கள் சந்தோஷப்படுவீங்களா அப்படிங்கிற பார்க்குறாங்க. எப்படி தம்பி அதுங்க போகுங்க? இல்லை அத்தை, அவங்க பார்க்கல பாவமாக தான் இருக்குது, அப்படிப்பட்டவங்க இல்லைங்கிற மாதிரி தான் தோணுது அப்படிங்கிறாங்க. கரெக்டாக அப்போ பார்த்தீங்கன்னா வெளியில் நின்று பேசிகிட்டு இருக்காங்களா, முத்து மலரும் வருது. கரெக்டாக வந்து என்ன இந்த அம்மா இங்கே வருது அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. பக்கத்தில் வந்துட்டு அக்கா, ஐயோ இவ ஒருத்தி அக்கா நொக்கானுக்கிட்டு அப்படின்னு சாரதா பார்க்க, நாங்கள் வீட்டை விட்டு போகலான்னு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. வீட்டை விட்டா என்ன அப்படிங்கிற மாதிரி பார்க்க, இல்லை என் புள்ள ஒரு மாதிரி ஆயிட்டான், அவனுக்கு யாராவது தப்பாக சொல்லிட்டா செய்யாத தப்புக்கு ச அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுவான், அவன் இடிஞ்சு போயிட்டான், இங்கே இருந்தால் ஒரு மாதிரி ஆகுது அப்படின்னு சொல்ல உடனே பார்க்குறாங்க. ஏம்மா நீங்கள் போகணும் அப்படிங்கிற காவேரி பார்க்குது, அவனை போக சொல்லுன்னு எங்கள் அம்மா இப்போ தான் சொல்லிட்டு இருக்கு, அதுக்கு இங்கே இருக்க வைக்கிற மாதிரி ஏன்னு வேறு கேட்குறீங்களா அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க நீங்கள் அதெல்லாம் போக வேணாம் அப்படிங்கிறாங்களா. என்ன சொல்கிறீங்க அப்படிங்கல, நான் போக வேணாம்னு சொன்னது நான் ஊரை விட்டோ இல்லை எங்கேயும் போக வேணாம், நீங்கள் எங்கேயாவது ஒரு வீடை பிடிச்சி இருங்க, நான் வேணான்னு சொல்லல, ஆனால் நீங்கள் வந்து உங்களுக்கு பங்குங்கிறது நான் தந்துடுறேன், உங்களுக்கு ஒரு வருமானத்தை கொடுத்துட்டா நீங்கள் கஷ்டப்படாமல் இருப்பீங்களா? வருமானமா அப்படிங்கல, உங்கள் பிள்ளை இன்ஜினியர் படிச்சிருக்காரு, கண்டிப்பாக நான் என்னோட இதில் சேர்த்துக்கிறேன், என் கம்பெனியில் நல்ல சேலரியும் போட்டு கொடுக்குறேன், ஓகேவா அப்படின்னு சொல்ல, ரொம்ப thanks தம்பி அப்படிங்கிறாங்க. என்னது நம்ம கம்பெனியில் கிருஷ்ணாவா அப்படின்னு காவேரி கங்கா எல்லாம் பார்க்குறாங்க. பார்த்தோன்னே ஏன் அவனுக்கு என்ன அப்படிங்கிறாங்க. என்னங்க அவனை பற்றி தெரியாதா? என்ன அவனை பற்றி தெரியாதாங்கிற? நான் இல்லை நம்ம நர்மதா அடிச்ச வாயை மூடு காவேரி, அப்படிலாம் நீ பேசாத, அவங்கெல்லாம் புரியாமல் பேசுகிறாங்கன்னா. இல்லைங்க நீங்கள் தான் திட்டிங்களே. ஏய் நான் திட்டுனதே வேற, உங்களுக்கெல்லாம் புரியவே இல்லை. இந்த மாதிரி நான் பேசினா அடுத்தவங்க பார்த்தா தப்பாக நினைப்பாங்கன்னு நான் வேணான்னு தான் சொன்னேன். நான் அப்படிலாம் என்னை எப்படி காவேரி நீ இப்படி நினைக்கிற? அப்படி நம்ம பொண்ணை ஒருத்தன் தொட்டு நான் விட்டுருவேனா? அவனை நான் வேணான்னு தான் சொல்லிட்டு வந்தேன். நீ தப்பு பண்ணிட்டேன்னு அடித்து நொறுக்கிட்டு நான் வரல, புரியுதா? சித்தப்பங்காரன் மூட்டி விட்டுருக்கான், நீ அதையே பேசிகிட்டு இருக்கீங்களே.
அவங்களும் அப்படி தான் தம்பி சொன்னாங்க அப்படின்னு சாரதா சொல்லுது. முத்துமலரும் என் தம்பி என் புள்ள அப்படிலாம் பண்ண மாட்டான். அங்கே நர்ம பாப்பா வருது. வந்துட்டு ஆமாம் மாமா, அந்த அண்ணன் எதுவுமே தப்பாலாம் என்கிட்ட பழகவும் இல்லை பேசவும் இல்லை, பாப்பாங்கிற தவிர வேறு எதுவுமே பேசுனதில்லை அப்படின்னு நர்மதா சொல்ல, அதுக்கப்புறம் ம் சரி விடுங்க, இப்போ ஃபங்க்ஷன் வேறு வச்சுருக்காங்க, அதுக்கப்புறம் அது முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு வீடு நாங்களே குவார்ட்டர்ஸில் தர்றோம், நீங்களே அங்கே இருந்துக்கோங்க, வேலைக்கு வாங்க, நீங்கள் எல்லா பிரச்சனையும் முடியும், உங்களுக்கு என்ன பங்கு உண்டோ அதை நான் தர்றேன் போதுமா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப thanks தம்பி அப்படின்ட்டு போகிறாங்க. என்ன அத்தை பிரச்சனை முடிஞ்சிச்சு ஓகேவா, அவங்க போகிறேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு விஜய் சொன்ன கையோட பார்க்குறாங்க. சாரதாவுக்கு அப்போ நிம்மதி பெருமூச்சு வருது. இல்லை தம்பி, ஐயோ அத்தை நீங்கள் வாங்க முத அப்படின்னு காவேரி என்ன பார்த்து நிற்கிற அத்தையை கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் உள்ளார போயிடுறாங்க. என்னம்மா ஏன் இப்படி உங்கள் அம்மா இப்படி பண்ணுறாங்க? இல்லைங்க பாட்டி வந்து இங்கே பாரு பாட்டி அதெல்லாம் பண்ணுவாங்கன்னு சொன்னேன்ல, சொன்னதுக்கு இந்த மோரக்கட்டை என்ன சொன்னுச்சு? என்ன பாஸ் திட்டுறீங்க? ஆமாம் பாட்டி என்ன சொன்னாலும் ஏற்றுக்கிறேன் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போ வந்து பாட்டி திட்டுறாங்க பூட்டி திட்டுறாங்கன்னு அதெல்லாம் பேச்சு மாறக்கூடாது, பேச்சு பேச்சாக இருக்கணும் காவேரி அப்படிங்கிறாங்க. நான் ஒன்றும் நினைக்கல பாஸ் அப்படின்னு அப்படியே ரசிக்கிறாங்க. என்ன அப்படிங்கல, இல்லை உங்களை நினச்சா நினச்சா இறுக்கி கட்டிக்கணும் போல இருக்கா, இந்த கட்டிக்க கட்டிக்க அடிச்சேன்னு வைங்களேன் பெருமையாக இருக்குன்னு சொல்ல வந்தேன் அப்படிங்கிறாங்க. பெருமையாக இருக்குன்னு நீ சொல்கிறதுல எனக்கு என்ன இருக்குது? ஏன் எனக்கு என் பொண்டாட்டி கட்டி பிடிச்சி இந்த இதில் இதில் கன்னத்தில் முத்தத்தை கொடுத்தா சூப்பராக இருக்கும், என்ன தந்துட்டா போச்சு அப்படின்னு படக்குன்னு முத்தம் கொடுக்குறாங்க. கரெக்டாக கா சாரதா வருது. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு வெக்கப்பட்டு பிரியிறாங்க. அடுத்து எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன் அப்படின்ட்டு போகிறாங்களா. வெளியில் போயிட்டு என்ன பண்ணுறாங்க, சாரதாவுக்கு ஃபோனை பண்ணுறாரு விஜய். ம் அத்தை இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி, எங்கே அப்படிங்கிறாங்க. யாரும் பக்கத்தில் இருக்காங்களா? இல்லை அப்படின்னு சொல்ல, நீங்கள் கொஞ்சம் வெளியில் வருவீங்களா அப்படின்னு கேட்க, எதுக்கு? கங்காவுக்கு கொஞ்சம் செக்கப் பண்ணணும், அவருக்கு வயிறு வலிக்குதான் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் வெளியில் வாங்க அப்படிங்கிறாங்களா. என்ன தம்பி அடைச்ச எதுவுமே ஆள் இல்லைன்னா கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லல வெளியில் வராங்க. யாரும் இல்லை. அப்புறமா ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. அந்த வீட்டில் இருக்காங்களா மல்லியாக்கா, நாங்கள் வெளியில் போயிட்டு வரோன்னு மட்டும் சொல்லிட்டு வாங்கன்னு விஜய் சொல்கிறாரு. அதே மாதிரி சொல்லிட்டு வெளில வந்துடுறாங்க. வெளியில் வந்து வாசலில், அதாவது அவங்க வீட்டு தள்ளி தெரு தள்ளி வெளியில் வராங்களா. ஏன் வர சொன்னிச்சு தம்பி காணுமே அப்படிங்கல, அத்தை வாங்க காரில் ஏறுங்க அப்படின்னு சொல்ல அப்படியே காருக்கு ஏறி வராங்க. என்ன தம்பி அப்படிங்கல, ஒன்றும் இல்லை வாங்க அத்தை அப்படின்னு சொல்லி கூப்பிட, காவேரி காவேரி தூங்கிக்கிட்டு இருக்கா பாவம், அவள் கொஞ்சம் ரொம்ப டயர்டாயிட்டா, ஆஃபீஸ்லேயும் மனசில் கஷ்டமாக இருக்கிறாளா, உங்களை நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணுறா அத்தை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க அத்தை. நான் இல்லை தம்பி, அது வந்து தம்பி நீங்கள் பாருங்கள், நீங்கள் எந்த கவலையும் படக்கூடாது, நீங்கள் கவலைப்பட படப்பட என் பொண்டாட்டி ரொம்ப நொந்துக்கிறா, எங்கள் அம்மா பாவம், எங்கள் அக்கா பாவம், அப்படியே பாட்டி பாவம், ஏன் கேட்குறீங்க, இப்போ புலம்பிக்கிட்டே இருந்தா அவளை தூங்க வச்சுட்டு நான் இப்போ வெளியில் வந்தேன் அப்படின்னு சொல்ல, ஏன் தம்பி வீட்டிலேருந்தே கூப்பிட்டு வந்திருக்கலாமே. ஆ அதெல்லாம் வேணாம், நான் வரையில தாத்தா பாட்டிலாம் இருந்தாங்க, இருந்தா என்ன, ஐயோ அத்தை அவங்களுக்கு தெரிஞ்சு கூப்பிட்டு வந்தா நான் உங்களோட அவங்களோட கூப்பிட்டு வந்திருக்க மாட்டேனா அப்படின்னு சொல்ல, ஏன் ஏன் தம்பி அதெல்லாம் ஒன்றும் இல்லை வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நகைக்கடைக்கு கூட்டி போறாரு. நகைக்கடைக்கா? எதுக்கு தம்பி? நீங்கள் தானே சொன்னீங்க உங்கள் பொண்ணுக்கு வாங்கணும்னு சொல்லிட்டு, அதுக்காக தான். இல்லை தம்பி அது வாங்கணும்னு சொன்னேன் தான், ஆனால் நீங்கள் கடையை கூட்டாந்தா பெரிய கடையாக இருக்கே, என்னால் இவ்வளோக்கு முடியாது, எங்களோட நகையெல்லாம் எடுத்து அடகு வச்சா ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே ஒரு ஒன்று பத்துக்கு வாங்கி ஒரு பவுனில் செயின் பண்ண முடியும், அவ்வளோதான். என் பிள்ளைக்கு நல்லா வளையல் என்னென்னமோ செய்யணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் என்ன பண்ணுறது, கழுத்துக்கு ஒரு நெக்லஸ் போடணும், கைக்கு வளையல் போடணும், இந்தோ என் பிள்ளைக்கு ஒட்டியானம் போட்ட மாதிரி போடணும், இதெல்லாம் ஆசை தான், நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. சொல்லிட்டீங்கல்ல, இப்போ சொன்னது போனால் நான் ரெக்கார்டு பண்ணிக்கிட்டேன், வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. எல்லாத்தையும் இறக்கி கொண்டாந்து வைக்கிறாங்க. எடுங்கத்த அப்படின்னு சொல்ல, தம்பி என்ன தம்பி, அட எடுங்கத்த. இல்லை தம்பி வேணாம் அப்படின்னு சொல்ல, ஏன் அப்படிங்கிற கங்கா பார்க்குறாங்க. இல்லை விஜய், வீட்டில் உங்களுக்கு ஏது காசுன்னு உங்கள் வீட்டில் கேட்டாங்கன்னா, இது என்னது அவங்களுக்கு என்ன அதெல்லாம் கேட்கணும்னு அவசியம் இருக்குது, அதெல்லாம் இல்லை. இல்லை ஒருவேளை கேட்டாங்கன்னா உங்கள் சித்தப்பா இருக்காரு, சபையில் வச்சு கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, என்ன பண்ணுறதுன்னா உங்கள் வீட்டு பத்திரத்தை அடகு வச்சேன்னு சொல்லுங்கள். அந்த முத்துமலர் குடும்பம் எப்படி விட்டு, என்னத்த நீங்கள் அவங்க விட்டுச்சு நொட்டுச்சுன்னு கேட்டுக்கிட்டு நாங்கள் அடகு வச்சோம் வச்சுட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லுங்க. கங்கா வளகாப்ப நகை வந்து கம்மியாக தான் இருந்துச்சு, இப்போ அதை விட டபுள் மடங்கில் வந்து நிற்கிது. கம்மினா ரொம்ப கம்மி இல்லை, இருந்தாலும் அப்போக்கி இப்போ இந்த ரெண்டு மாத கேப்பில் என்னம்மா விண்ணை தொட்டுக்கிட்டு இருக்குது இல்லையா, அதனால் சரி எப்படியோ சொல்லி சமாளிப்போன்ட்டு பார்த்தா ஆசைப்பட்டது பூரா நெக்லஸ் வாங்குறாங்க, வளையல் வாங்குறாங்க. ஒட்டியானம் வேணாம் தம்பி, சந்தேகம் வரும், நீங்கள் வேணால் வாங்கி போட்டுக்கோங்க அப்படிங்கிறாங்களா. ம் ஓகே அத்தை, அதுவும் கரெக்ட் பாயிண்ட் தான் அப்படிங்கிறாங்க. அடுத்து புடவை கடைக்கு கூட்டி போகிறாரு, புடவை வாங்குறாங்க. அடுத்து வந்து சின்ன சின்ன பொருள்லாம் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் முடிச்சதுக்கப்புறம் நான் சரி நான் உங்களுக்கு ஆட்டோ பிடிச்சி வரேன், நீங்கள் வீட்டுக்கு போங்க தம்பி, நீங்கள் நான் ஆஃபீஸுக்கு போயிட்டு வர்றேன். ஆஃபீஸுக்கு போயிட்டு வரீங்களா இல்லை ஆஃபீஸுக்கு போயிட்டு வரேன்னு வீட்டில் சொல்லணுமா? அத்தை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்களே, தெரியும் தம்பி, என்ன பண்ணுறது, பாம்பு திங்கிற ஊருக்கு போனால் நடுத்துண்டு நமக்குன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி நீங்கள் செய்கிற நாடகத்துக்கு நானும் ஒத்து தானே போகணும் அப்படிங்கிறாங்க. சரிங்க அத்தை, ஆனால் உடனே எப்படி வாங்கினேன்னு சொல்லுவாங்க. அதனால அதனால நீங்கள் வேணால் கொஞ்சம் லேட்டாக சாயந்தரமாக வாங்க, நான் இப்போக்கே போயிடுறேன். ம் அதுவும் கரெக்டு தான் தம்பி, ஆமாம்ல பத்திரம் அடகு வச்சு இதெல்லாம் வாங்க லேட்டாகும், உடனே உங்களுக்கு எவன் கொடுத்தான்னு கேட்பாங்க, அதுலேயே உங்கள் சித்தப்பா சித்தி இருக்காங்களே. சரி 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 அத்தை அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. வர வழியில் ஒரு ஹோட்டலுக்குள்ளே கூட்டி போகிறாங்க. ஏன் தம்பி அத்தை வெறும் வயிறா போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சாப்பாடு வாங்கி கொடுக்குறாரு. விஜயும் சாப்பிட்றாங்க. சரி அத்தை நீங்கள் இப்போ வீட்டுக்கு போயிட்டு போகிறீங்களா அப்படிங்கிறாங்க. இல்லை தம்பி நாங்கள் கோயிலில் இருக்கிறோம், ஏதாவது ஒரு கோயிலில் இறக்கி விடுங்கிறாங்க. கோயிலில் இறக்கி விட்றாங்க. அதுக்கப்புறம் விஜய் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்னடா என்ன விஜய் திடீர்னு போயிட்டு வர்ற அப்படிங்கிற மாதிரி பார்க்க கேட்க உடனே விஜய் இருந்துட்டு ஒன்றும் இல்லை, நம்ம பில்டிங் கட்டிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அங்கே ஏதோ ஒரு பிரச்சனையா, பிரச்சனைன்னு இல்லை கொஞ்சம் டவுட் இருந்துச்சு, அதான் போயிட்டு கிளியர் பண்ணிட்டு வரேன், பரவாயில்ல இப்போ எல்லாம் ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு பாட்டி அப்படிங்கிறாங்க. ம் அப்புறம் காவேரி சாப்பிட்டாளா அப்படிங்கல, வரவே இல்லையடா, உன் கூட வரலையா இல்லை தூங்கிக்கிட்டு இருக்காளா அப்படிங்கல, அவள் தூங்கிக்கிட்டு இருந்தா பாட்டி. அப்படியா தாத்தா சொல்கிறாரு, எனக்கு தெரியும்டி தூங்கிக்கிட்டு தான் இருக்கா, பாவம் தூங்கட்டும் அப்படிங்கிறாங்க. அடுத்து ம் சரிடா சாரதாவையும் கங்காவையும் காணோம் அப்படிங்கிறாங்க. காணோமா, ஏன் எங்கே போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருங்க நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க சாரதாவுக்கு.
ரிங்கு போயுது. என்ன விஜய் தம்பி எடுக்கிறாங்க அப்படின்ட்டு, என்ன தம்பி அப்படிங்கல இவர் என்ன பண்ணுறாரு, ஹலோ அத்தை எங்கே அத்தை வீட்டில் காணோம்னு தாத்தா பாட்டிலாம் கேட்குறாங்க, எங்கே போனீங்க அப்படின்னு கேட்கல, என்ன தம்பிங்க போகிறாங்க, ஒரு வேளை ஸ்பீக்கரில் இருந்தாலும் இருக்குமா, மெதுவாக பேசு அப்படிங்கல, பார்த்து பேசு அப்படின்னு கங்கா சொல்ல, இல்லை ஒன்றும் இல்லை தம்பி, பிள்ளைக்கு ஏதாவது வாங்கணும்னு தோணுச்சா அப்படின்னு சொன்னால, ஆஹா அத்தை உஷாராயிட்டாங்க அப்படின்ட்டு ஸ்பீக்கரில் போடுறாரு. அதனால தான் எங்கள் வீட்டு பத்திரத்தை அடகு வச்சுட்டு கொஞ்சம் நகையும் துணிமணி பொருளெல்லாம் வாங்கணும் தம்பி, இந்த கொஞ்ச நேரத்தில் வந்துடுவோம், எல்லாம் வாங்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல, ஏன் அத்தை அப்படியா பத்திரத்தெல்லாம் அடகு வைக்கணும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பரவாயில்ல, என் பிள்ளைக்கு நான் செய்யணும்ல, அந்த குடும்பத்துக்கு ஏதாவது தெரிஞ்சா தெரிஞ்சாலும் எனக்கு ஒன்றும் பயம் இல்லை தம்பி, நான் ஏன் பயப்படணும் அப்படிங்கிறாங்க. சரிங்க அத்தை, சரிங்க அத்தை, பார்த்து பத்திரமா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அப்பா பாவம் இல்லை விஜய் தம்பி அப்படின்னு அங்கே பெருமையாக பேச, சரிங்க தாத்தா எல்லாம் சாப்பிட்டீங்கல்ல அப்படிங்கிறாங்க. சாப்பிட்டோம்ப்பா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் மேலே போகிறாங்க. காவேரி வந்து எந்திரிக்கிறாங்க மெல்ல. என்னடா தூங்கிட்டியா நல்லா அப்படிங்கல, ஆ தூங்கிட்டேங்க அப்படிங்கிறாங்க. எங்கே உங்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி உங்களை காணோம், கண்ணை முழிச்சு பார்த்தேன். சும்மாடா நம்ம கம்பெனி வேலையை தான் போயிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு உட்காராங்களா. சாப்பாடு கொண்டு வரவா? நான் கீழே போய் சாப்பிட்றேன். அதெல்லாம் வேணாம், நானே போய் எடுத்துகிட்டு வரேன்னு போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வராங்க. பார்க்குறாங்க தாத்தாவும் பாட்டியும், என்னடா உன் மாமியார் நகை நட்டுலாம் உன் பொண்டாட்டிக்கு செய்யும் போல இருக்கு. என்ன பாட்டி இப்போ உங்கள் பிரச்சனை, இப்போ நான் என்ன சொல்லணும்? ம் இல்லைடா ஒரு இதோ நியூஸை உன்கிட்ட ப பகிர்ந்துக்கிட்டேன்டா. விடுங்க பாட்டி, அவங்களே நொந்து போயிருக்காங்க, ப்ளீஸ் எனக்காக. சரிடா விடுறா, ஒன்றும் சொல்லலை அப்படிங்கிறாங்க. தாத்தா வந்து என்னப்பா விஜய், ஏப்பா அவங்க பாவம் இல்லையா? ஐயோ தாத்தா நான் சொல்லிட்டேன் தாத்தா, அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்களே, நான் என்ன தாத்தா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மேலே போயிடுறாங்க. அப்படி உட்கார வைக்கிறாரு. இரு நானே உன்னை கூட்டி விடுறேன் அப்படின்னு சாப்பாடை ஊட்டி விடுறாருங்க விஜய் காவேரிக்கு. அவ்வளோ அழகாக சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் காலு கையெல்லாம் அமுக்கி விடுறாரு. சாப்பாட்டை எடுத்து வைக்கிறது என்ன, கையை கழுவி விடுறதும் வாயை தொடச்சி விடுறதும் அவ்வளோ பக்குவமாக பார்க்குறாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே விஜய்க்கு கம்பெனிலேருந்து கால் வருது. என்ன ஐயப்பன் அப்படின்னு கேட்கல, கொஞ்சம் ஆஃபீஸ் வந்துட்டு வரீங்களா, கொஞ்சம் டவுட் இருக்குது அப்படிங்கல. தாத்தா நான் போயிட்டு வரட்டா? என்னப்பா நீ இப்போ தானேப்பா வந்த? தாத்தா நான் மொ போனது மொதல் போனது சைட் ஒர்க்கு, இப்போ வந்து ஆஃபீஸ் ஒர்க்கு, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு கிளம்புறாங்களா. ஐயோ பாவம் என் பேராண்டி எவ்வளோ கஷ்டப்படுறான் அப்படிங்கல போகிறாங்க. சாரதாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. எங்கே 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 இருக்கீங்க? அந்த கோயிலே தான்ப்பா இருக்கோம், இருங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் நிற்கிறாரு. திரும்பி பார்க்குறாங்க. வாங்கத்த அப்படின்னு கூப்பிடு, தம்பி அப்படிங்கல. அப்புறம் உங்களை கூப்பிட வேணாமா, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றிக்கிட்டு கரெக்டாக கொஞ்சம் முக்கத்தில் இறக்கி விட்றாங்க. வீட்டுக்கு போங்க, அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கத்த, நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன். ஆஃபீஸ்க்கா? ஆமாம் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, வர சொன்னாங்க. என்ன தம்பி நாங்கள் ஆட்டோவில் வந்திருப்போம்ல, அதுதானே முக்கியம் நமக்கு, சோறு போடுறது நமக்கு அதான், அதை பார்த்துட்டு தான் அடுத்தது. பரவாயில்ல அத்தை நான் போயிட்டு வரேன் அப்படின்ட்டு போயிடுறாங்க. எவ்வளோ நல்ல மனுஷன்டி, இந்த மனுஷனை அடி இந்த இடத்துல அடிச்சு எறிஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வராங்க. பார்த்தா பை பையாக வருதா. காவேரி மேலேருந்து இறங்கி வந்துடுறாங்க. இறங்கி வந்தப்புறம் அம்மா அக்கா எங்கே போயிட்டு வந்தீங்க அப்படிங்கல, ஒன்றும் இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்க்குறாங்க. பாட்டி பார்க்குது, பார்த்துட்டு ம் பரவாயில்லையே நல்லா தான் பிள்ளைக்கு ரோசத்தோடு செய்யுங்க போல இருக்கே அப்படின்னு சொல்ல கங்கா பார்க்குது.
நாங்கள் ரோசத்தோடு செய்யலை பாட்டி, பாசத்தோடு செய்கிறோம் அப்படிங்கிறாங்க. ம் இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லைங்கிற மாதிரி பார்க்க தாத்தாவும் திட்டுறாரு. ஏன் கல்யாணி, அவங்க தன்னோட சக்திக்கு ஏதோ பண்ணுறாங்க, இதெல்லாம் கூட தான், அவங்கெல்லாம் ஓகே தான் அப்படிங்கிறாங்க. நெக்லஸை பார்க்குறாங்க, வளையலை பார்க்குறாங்க. இப்போ விற்கிற விலைக்கு இத்தனை பவுன் போடுறதே பெருசு. ஏன் சாரதாம்மா? பரவாயில்லைங்கய்யா, என் பிள்ளைக்கு பண்ணுறதை இதை விட என்ன இருக்குது, எங்களுக்காக பார்த்து பார்த்து செய்கிறா அப்படிங்கிறாங்க. அடுத்து பழங்கள் அது இதுன்னு எல்லா ஐட்டம் பட்டு புடவையிலேருந்து அப்பா கலக்கிட்டீங்களா போல இருக்கே அப்படின்னு வந்து சொட்டத்தில் சொல்ல, நீங்கள் போங்க மாப்பிள்ளை அப்படிங்கிறாங்க. அம்மா ஏம்மா ஏதும்மா காசு, நம்ம பத்திரத்தை அடகு வச்சுட்டேன்டி. ஏம்மா எதுக்குமா அப்படின்னு காவேரி சொல்லுங்க. பார் இப்போ சொன்னதோட விடு, இனிமே இந்த வார்த்தையை பற்றி எதுவுமே பேசக்கூடாது, பேசாமல் இருக்கணும் அப்படின்னு சாரதா வாயை கோந்து வச்சு அடைச்சிறாங்க. கப்புன்னு வாயை முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் எடுத்துட்டு இந்த ஐயா இந்த உங்கள்கிட்ட கொடுக்கட்டா? இல்லைம்மா நீங்கள் உங்கள் ரூம்லேயே வச்சுக்கோங்க, ஃபங்க்ஷன் அப்போ எடுத்து போட்டுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் மேலே போகிறாங்க, காவேரி ரூமில் கொண்டு போய் வைக்கிறாங்க. அங்கே காவேரி பாட்டியும் பார்க்குது, ஏன் நல்லா இருக்குடி அப்படின்னு சொல்ல, ம் ஏதுடி பணம்? ஆ பத்திரத்தை அடகு வச்சோம். ஏ பத்திரத்தை அடகு வச்சீலா? அவளுக்கு தெரிஞ்சா? ஏன் தெரிஞ்சா நீனே போய் சொல்லிக் கொடுக்குற போல இருக்கே, போய் சொல்லிக் கொடு. என்னடி சாரதா இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்ல, இல்லை நீ சொல்கிறத பார்த்தா நீ மட்டும் எப்படி அடகு வச்ச, அதுக்கு சொந்தக்காரி அவள் இருக்கான்னு சொல்கிற மாதிரி தெரியுதே. ஆஹா அது அதெல்லாம் இல்லடி, ஆ இழுக்கையில் தெரியுது கிளவி திங்கிறது இங்கே விசுவாசம் அங்கேயா, ம் அப்பெல்லாம் இல்லை அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தா பாட்டி என்ன பண்ணுது, ச்சே இங்கே இருந்தால் ஏதாவது சொல்லுவாளுங்க, நான் வர்றேன் அப்படின்னு வெளில போகுதா. இவங்களும் வெளில போனால் போட்டு நம்ம உண்மையெல்லாம் எல்லாத்தையும் சொல்லணுன்ட்டு காவேரிட்ட அவங்க எல்லாரும் உட்காடுறாங்க. என்னம்மா ஏம்மா அடகு வச்ச? அடி போடி, நாங்கள் அடகு வைக்கல ஒன்றும் வைக்கல அப்படிங்கிறாங்க. கங்கா என்னக்கா அடகு வைக்காம இதெல்லாம் ஏது அப்படிங்கல, எல்லாம் அந்த சாமி கொடுத்ததுடி. என்னது சாமியா? ஆமாடி உன் புருஷன் சாமி தான் அப்படின்னு சொல்ல, அம்மா என்னம்மா எனக்கே தெரியாது, அதை தாண்டி சாமிங்கிறது ஆ அடுத்தவங்களுக்கு தெரியாமல் கொடுக்குற வரம் இருக்கே, அதுவும் கேட்காம கொடுக்குற வரம் இருக்கே, சாமியை விட பெருசுடி உன் புருஷன் உனக்கு கிடைச்சது அப்படின்னு அழுகுறாங்க. அம்மா என்னம்மா? ஆமாடி இந்த வீட்டுக்கே தெரியாம ஏன் உனக்கே தெரியல, வலது கை கொடுக்குறது இடது கை தெரியக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு உன் புருஷன் தாண்டி உதாரணம். இந்த காலத்தில் ஒரு ஊசி வாங்கி கொடுத்தாலே என் மாமியாவுக்கு வாங்கி கொடுத்தேன், ஏன் உன் ஆத்தாக்காரிக்கு வாங்கி கொடுத்தேன்னு சொல்கிற காலண்டி இது. ஆனால் உன் புருஷன் பாருடி எங்கள் பேரை தலை நிமிர வைக்கணும், எங்களை எங்களை குனிய வைக்கக்கூடாதுன்னு பாரு எம்பிட்டு பொருள்னு அப்படிங்கிற காவேரி அழுகுறாங்க. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலே அந்த பிள்ளைய நம்ம நோகடிச்சிட்டோண்டி, அந்த பிள்ளை என்ன கஷ்டம் வந்தாலும் சரி எங்களுக்காக நீ பார்க்காத, நாங்களே வேணான்னு சொன்னாலும் உன் புருஷனை மட்டும் விட்டுறாத காவேரி அப்படிங்கிறாங்க. அம்மான்னு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ம் சரி நீ இரு நாங்கள் வர்றோம் அப்படின்ட்டு போயிடுறாங்க. அடுத்து விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. எங்கே பாஸ் இருக்கிறீங்க? வர்றேன்டா அந்த வந்துடுறேன் அப்படின்னு சொல்லல, நீங்கள் இருங்க நான் வர்றேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தா ஆட்டோ பிடிச்சிட்டு காவேரினால இருக்க முடியல, ஆஃபீஸுக்கே போயிடுறாங்க. ஆஃபீஸில் பார்த்தா அவர் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஆஃபீஸில் உட்காந்து கணக்கு வழக்கு முடிச்சுட்டு இருக்காங்க. அவங்க கேபினில் இங்கே காவேரி சும்மா பறந்து போகிறாங்க. போய் வேக வேகமாக கதவை திறந்து கதவை சாத்திட்டு அப்படியே வர்றாங்களே, ஏய் மின்னல் வாடா, என்ன இப்போதான் பேசுனா அதுக்குள்ளே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி வாயை மூடலைங்க. அப்படியே ஓடி போய் கட்டி பிடிச்சி லிஃப்ட்டு லிஃப்ட்டுன்னு சொல்லுவாங்களே கிஸ்ஸு, அதை அடிச்சிடுறாங்க. டே என்னடா ஆஃபீஸ்டா, டேய் செல்லம் காவேரி என்னடி, ஏய் நாய் நாய் என்னடி தங்கம் அப்படிங்கல கட்டி அப்படியே க அப்படியே அப்படின்னா குட்டி பின்னி பிணையும் இல்லையா அந்த மாதிரி நுகுஜுகுன்னு கட்டி பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னடா ஆச்சு அப்படின்னு நிம நிமித்துறாங்க தலையை. கண்ணு ரெண்டும் துட்டி தார தாரையாக போகுது. டேய் என்னடா ஏன்டா அழுகிற, இப்பெல்லாம் அழுகிற வேலை வச்சுக்காத, நீ அழுகிறதுக்கான இதெல்லாம் பண்ணு அப்படின்னு சொல்ல.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.